இல்ல சார், நாளைக்கு கன்ஃபார்மா தஞ்சாவூர் போயிடலாம். ஆ ஓகே சார், நேரமா கிளம்பிடுறேன். ஆ சரிங்க சார். ஆ
உங்க அப்பாவை போயிட்டு வாங்கன்னு சொன்னா இவர் என்ன போ போன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொன்னாலே புரிஞ்சுக்க மாட்டாரு இவரு. அன்பு, அங்க வந்தா செமத்தா இருக்கணும். அங்க இருக்கிறவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அங்க ஓடுறது வர்றது அப்படி இப்படின்னு தான் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. கீழே வந்து கை கால் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்க அப்பாவுக்கு பதில் சொல்ல முடியாது. ம், ஒழுங்கா இருக்கிறது தான் தெரியுதே. மேலே ஏறவும் கீழே ஆடவுமா.
மணி ஆயிடுச்சு, என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல இந்த உமா. உமா உமா உமா
ஆ, இந்த வாரம் இருங்க, இத தலை சீவிட்டு தானே இருக்கேன்.
உமா, மணி ஆயிடுச்சுமா, சீக்கிரம் கிளம்பி வாங்க. எம்புட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அங்க சந்தோஷ் வீட்டுக்கு போயிட்டு அங்க எவ்வளவு நேரம் ஆகும்னு வேற தெரியல. அப்புறம் இங்க இருந்து அந்த பக்கத்து ஊருக்கு போகணும்ல, நேரம் கட்ட நேரத்திலேயே வண்டி எடுத்துட்டு புள்ளைய வச்சுட்டு கூட்டிட்டு போக முடியும். கிளம்பி வாங்க வேகமா.
உங்க அப்பா கிட்ட எதையும் சொல்லி சமாளிக்க முடியாது. லப்பர் பேண்ட் கொடுத்தல எங்க தலைக்கு போடுறதுக்கு? கையிலே வையின்னு சொன்னா அங்க வச்சியா? சரி வா, அங்கேயே வச்சு போட்டு விடுறேன்.
கிளம்புறதுக்கு இவ்வளோ நேரமா?
உங்க புள்ளையெல்லாம் முதல்ல மாதிரி இல்ல, அடங்கவே மாட்டிக்கிறா. அவ கூட பணிவிடை செஞ்சு கிளப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது.
நீ கிளம்ப நேரம் பண்ணிட்டு புள்ளைய சொல்லிரு.
சொன்னா நம்ப மாட்டீங்க. ம். அத்தே அத்தே,
தூங்கிட்டு இருக்காங்கல்ல, ஏன் எழுப்புற?
போயிட்டு வரேன்னு சொல்றது இல்லையா? சொல்லாம கொள்ளாம போறதா? இருங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறதுனால என்ன குறைஞ்சிடவா போறோம்? அத்தே.
என்னம்மா கிளம்பியாச்சா?
ஆ ஆமாங்க அத்தை, கிளம்பிட்டோம். நேரத்துக்கு மாத்திரை போடுங்க. சாப்பாடு இப்போதைக்கு இருக்கு. காலையில அதை மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. மதியானத்துக்கு அம்மா வீட்டுக்கு போயிருங்க, சரிங்களா?
ஆ சரிம்மா.
மாத்திரை கரெக்டா பார்த்து போட்டுக்கோங்க அத்தை, மறந்துடாம.
ஆ சரிம்மா. புள்ள பத்திரம், ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. என்ன வண்டியிலையா போகிறது?
ஆ ஆமா அத்தை, உங்க பையன் தான் கூட்டிட்டு போய் விடுறாரு.
சரி, அடுப்பு சாமான் நெத்திக்கு வச்சுட்டு பிள்ளைக்கு நெத்திக்கு காலுக்கெல்லாம் வச்சு விட்டுட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கம்மா. பஸ்ஸில் போகிறது சூதானமாக போகணும். பின்னாடி சீட்டு வேணாம், முன்னாடி சீட்டு வேணாம், நடுவில் பார்த்து உக்காந்துக்கோங்க.
ம் சரிங்க அத்தை.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரம்.
மா, கதவு இது பூட்டி போடாத, நான் வருவேன்.
ஆ சரியா.
பார்த்து படுத்துக்கோ, கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
ஆ பிள்ளைங்க பத்திரம், பார்த்து கூட்டிகிட்டு போயிட்டு வா.
ஏங்க போலாங்க.
ஆ வா போலாம்.
இந்த மாத்திரை போட்டதுக்கு அதுக்கும் கண்ணே முழிக்க முடியல. ஆ.
வேற வேலை செய்யணும் வாயானா இப்படி படுத்துக்கிட்டு கொரட்டையை விட்டுக்கிட்டு இருக்கான். இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்றதுன்னு தெரியல.
கதிரி நல்லா இருக்கானா ருக்கு?
ம் நல்லா இருக்காமா.
பையன் கண்ணுக்குள்ளேயே இருக்கான், வந்து பார்க்கணும்னு நினைச்சேன். எங்கிட்டு எனக்கு வேலை அங்கேயே இருந்ததுனால வரவே முடியல.
சரிம்மா.
வந்துட்டு எதுவும் போனானா?
ஆ ஆமாம்மா, வந்துட்டு போன மாதம் தான் போனான். இனி எப்போ வருவான் என்ன ஏதுன்னு தெரியல. சரி வரும்போது தான் வருவான். சும்மா சும்மாலாம் லீவெல்லாம் தரமாட்டாங்கல்ல.
ஒத்தையில தனியா இருக்குது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
கஷ்டமாவா? எனக்குன்னு இருக்கிறதே அவன் ஒருத்தன் தான். அவனையும் விட்டுட்டு எங்க இருக்க நிம்மதியா முடியுது? எப்படியோ ஓடுது காலம்.
அத்தை புள்ளன்னு பெத்தா கதிர மாதிரி பெக்கணும் அத்தை. இங்க எப்படியெல்லாம் சுத்திக்கிட்டு திரிஞ்சான். இப்பெல்லாம் வீட்டு பொறுப்பு எல்லாமே வந்து அவன் தான் செய்யறான். அது மட்டும் இல்லை, ருக்க கவப்பு வேலைக்கெல்லாம் போக விடுறது இல்லை. நான் வெள்ளம் கரெக்டாக வீட்டுக்கு அனுப்பி விட்றேன், நீ கம்முன்னு இருமா அப்படின்னு சொல்லிட்டான். அதனால வேலைக்கெல்லாம் போறது இல்லை. மல்லிகை ஜாமான்லேருந்து காய்கறியிலேருந்து அக்காவுக்கு தேவையான துணிமணியிலேருந்து எல்லாம் பண்ணுறான். அதுவும் இல்லாமல் அவங்க இடம் இருந்துச்சுல, அதுலேயும் போரும் போட்டாங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். கையோட ஒரு கல்யாணத்தையும் முடிச்சிடுறது.
இல்லம்மா, இப்போதைக்கு அவன் வேணான்னு சொல்றான். அவனுக்கா எப்போ தோணுதோ அப்போ பண்ணிக்கலாம். சும்மா பசங்களை போட்டு பாடா படுத்தக்கூடாது.
அதுங்க அப்படி சொல்லிக்கிட்டு போவோம். காலம் போய்கிட்டே இருக்கு, வயசு கூடிக்கிட்டே போகுது. நம்மளும் நம்ம இருக்கும்போதே புள்ள குட்டிங்களை வளர்த்து விட்டு போயிருவோம்ல.
பாப்போம் பாப்போம். ஏமுதா, நம்ம ஊர்ல யார் வீட்டுல விசேஷனாலும் நீ தான் சோறாக்குற, எல்லாமே பண்ற வைக்கிற. பேசாட்டுக்கு இந்த சமையல் வேலையவே முழு தொழிலா செஞ்சிடலாம்ல. எதுக்கு சும்மா போய் காட்டுலயும் மேட்லயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குற?
ஏக்கா அந்த மாதிரிலாம் ஆர்டர் பிடிச்சி செய்யலாம் தான். ஆனால் செய்யறதுக்கு நம்ம வீட்டாள் ஒழுங்கா இருக்கணும். இப்படியே பாருங்க, சமையலுக்கு எல்லாம் வாங்கி போட்டாங்க, சமைக்கிறதுக்கு இந்த பூண்டு இதெல்லாம் உரிச்சு வையா அப்படின்னு. இந்தா பாருங்க கொரட்டை விட்டு தூங்குறத. இந்த ஆளெல்லாம் வச்சுக்கிட்டு நான் சமையல் வேலையை செஞ்சனாலும் கீழே கீழுன்னு தான் இருக்கும். இந்த அடுத்து வந்துருச்சுல. என்னடா பசிக்குதா? ஏண்டா எட்டு மணிக்கு தானே நான் சோத்தை போட்டு கொடுத்தேன், நல்லா சாப்பிட்டேன். இப்ப என்ன மறுபடியும் பசிக்குதுன்ற? வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்டா. இது வயிறுல வண்ணா இந்த ஆளியான்னு தெரியலையே. என்ன நேரம் பார்த்தாலும் திங்கிறதும் போறதும் வாரதுமாவே இருக்கு. சை. அட புள்ள ஏன் சாப்பிடறதெல்லாம் கண்ணு வச்சுக்கிட்டு இருக்க, போய் போட்டு கொடுப்போம். ஏக்கா இருந்த சோத்தெல்லாமே போட்டு கொடுத்துருந்தாக்கா வந்தேன். ரெண்டு தட்டு முழுசா தின்னுப்புட்டு இப்ப மறுபடியும் சோறுனா எங்க போறது? இப்ப நான் போய் அங்க சமைச்சுக்கிட்டு இருந்தேன்னா இங்க வேலை கெட்டு போயிரும்ல.
ஏ அரவிந்த், அப்பாயி வாங்கிட்டு வந்த தீனி அந்த இட்லி பானையில போட்டு மூடி வச்சிருக்கேன். அதுல இருக்கிறத எடுத்துட்டு போய் சாப்பிடு, சரியா? அம்மாவுக்கு வேலை கிடக்குது, சாப்பாடெல்லாம் பாக்கிட்டு இருக்க முடியாது.
யாரு மொத்தத்தையும் முழுங்கிறாத, பாதியை மட்டும் சாப்பிட்டுட்டு மாதிய வையி. ஒரே நிமிஷத்துல கொறிச்சு தள்ளிடுவான். அப்புறம் நாளைக்கு தீனி எல்லாம் வைக்கல அப்படி இப்படின்னு. போமா கீமானு. எனக்குன்னு வந்து புள்ள பிறந்திருக்கு. கதிர் மாதிரி இவன் என்னைக்கு சம்பாரிச்சு என்னைய உட்கார வச்சு சோற போட போறான்னு தெரியல.
இருக்கிற வயிற்றுச்சர்ல இந்த ஆள் வேற கொரட்டை விட்டுக்கிட்டு இப்ப.
ஐயோ இடி விழுந்துருச்சு.
யோ இடி உழுகையா, நானே எட்டி வச்சேன். வேலை செய்யறதை விட்டுவிட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க. எந்திரிச்சு வேலையை பாரு.
அடி பாவி, நான் கூட இடியோ நினைச்சிட்டேன்.
நடிச்சுக்கிட்டு ஏமாத்தாம வேலையை பாரு வேகமா.
ஆ சரி சரி. புருஷன்னு ஒரு மக்க மரியாதையே இல்லாம போகுது.
என்னையா எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ மகா எடுத்து வச்சிட்டு இருக்காங்கம்மா.
ஐயா இந்தாங்க, சுடு தண்ணி காய வச்சு ஊத்தி வச்சிருக்கேன். இந்த தண்ணியை குடிங்க. அங்க பச்சை தண்ணியை இது குடிச்சிடாத, உடம்புக்கு ஒத்துக்காது.
எதுக்குமா இதெல்லாம்?
ஏண்டா நீ சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் எங்கிட்டுமே போனதும் இல்ல வந்ததும் இல்ல. இப்பதான் முத முதல்ல போற. புது தண்ணிடா, உடம்புக்கு சேராது, சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வந்துரும். அதனால ரெண்டு பேரும் இந்த தண்ணியே குடிங்க. என்னம்மா எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ எடுத்து வச்சாச்சு அத்தை.
இந்தாம்மா இந்த தண்ணி பாட்டிலையும் இந்தா உள்ள வச்சுக்கோங்க. பச்சை தண்ணியை இது குடிச்சு போடாதீங்க. சுடு தண்ணி காய வச்சு ஊத்தி வச்சிருக்கேன், இதையே குடிங்க.
ஆ சரிங்க அத்தை. பையில வச்சா தண்ணி சிந்தி சேலை எல்லாம் வீணா போயிடும். அதனால நான் போகும்போது கையில எடுத்துக்கிறேன்.
ம் சரிம்மா. ஏண்டாப்பா எங்க மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணியா என்ன? இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
முதல்ல போன் பண்ணதாம்மா, அதுக்கப்புறம் நான் போன் பண்ணல.
ஃபோன் பண்ணியா? மணி ஆயாச்சு. நேரம் கிட்ட நேரத்துல பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அம்புட்டு தூரம் போகணும். ஃபோன் பண்ணு.
ம் இந்தா பண்றேம்மா.
அதுவும் இல்லாம அங்கேயும் போயிட்டு சும்மாலாம் உக்காந்துருக்காதீங்க. ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாருங்க. அதுவும் நம்ம வீடு தான். என்னடா வந்தவங்க உக்காந்துக்கிட்டு அப்படியே போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது.
ம் சரிங்க அத்தை.
என்ன போன் போய்கிட்டே இருக்கு, மாமா எடுக்க மாட்டேங்கிறாரு.
என்னையா
போன் போயிட்டே இருக்கு, மாமா எடுக்க மாட்டேங்கிறாருமா.
எடுக்க மாட்டேங்கிறாரா? கிளம்புறோன்னு சொல்லி தானே அனுப்பணும். ஒருவேளை தூங்கிட்டாரா என்னமோ.
இல்லம்மா, வண்டியில வந்துட்டு எதுவும் இருந்தா கூட இருப்பாரு, அதனால கூட போன் எடுக்காம இருப்பாரு. சரி ஒரு பத்து நிமிஷம் பாப்போம், இல்லையா நான் வீட்டுல போய் பாத்துட்டு வரேன்.
சரி உங்க அக்கா நம்பருக்காவது போனை போட்டு பாரு.
ஆ இந்தா கூப்பிடுறேம்மா.
வாரேனா வரேன்னு சொல்லணும், வரலனா வரலன்னு சொல்லணும். இப்படி போன் எடுக்காம இருந்தா என்னன்னு தெரியும். விசேஷ வீட்டுக்கு வேற போகணும்ல. என்ன பொறுப்பு இல்லாம இருக்கிறாங்க இப்படி.
அத்தை அமைதியா இருங்க அத்தை. வந்துட கீது போறாங்க, அப்புறம் எதுவும் தப்பா நினைச்சுக்குவாங்க.
தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? வர்றதுன்னா வரேன்னு சொல்லு, வரலன்னா வரலன்னு சொல்லணும். இப்படி நம்ம ரெடியாகி உக்காந்துக்கிட்டு போன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அதனாலதான் சொல்றேன்.
சரி இறங்குங்க.
எனக்கும் வேற தூக்கம் கண்ணை கட்டுது. வருவாங்களா என்னன்னு வேற தெரியல. நேரங்காலமா படுத்தா தான் காலையில எந்திரிச்சு வேலையை பார்க்க முடியும். தங்கப்பட்டு நீதானா? நான் யாருடா அதுன்னு பார்த்தேன். கிளம்பி வர இவ்வளவு நேரமா மாப்பிள்ள? நீங்களும் வந்திருக்கீங்க, நீங்களும் கிளம்புறீங்களா?
இல்லத்த, திடீர்னு தஞ்சாவூர் வரைக்கும் கொஞ்சம் வேலை வந்துருச்சா, அதனால அங்க போகணும், லீவும் கிடைக்கல. அதான் உமாவையும் அன்புக்குட்டியும் தான் அனுப்பி விடலான்ட்டு இருக்கேன், அதான் கூட்டிட்டு வந்தேன்.
அப்படிங்களா? சரிங்க மாப்பிள்ள. இன்ன வரைக்கும் என்னடா ஆளை காணோம், தூங்கிட்டீங்களா என்னமோன்னு நினைச்சோம்.
இவர் வரத்துக்குள்ள இவருக்கு துணியெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு தண்ணி சூடு பண்ணி வச்சுட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உக்காந்துருக்கேன். திடீர்னு வந்து நான் போலமா நீ கிளம்பி போ அப்படின்ட்டாரு. அந்த நேரத்தில் வேகமாக பிள்ளைய குளிப்பாட்டி விட்டுட்டு, ஏன்னா புது தண்ணி சேராதுன்னு சொல்லி, அப்புறம் நானும் தலை குளிச்சுட்டு அங்கே போயெல்லாம் தலை குளிக்க முடியாதுன்ட்டு குளிச்சுப்புட்டு அந்த நேரத்துல சேலையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பி ஓடியாடுறோம்.
அத்தாச்சி
அத்தை தூங்கிட்டாங்கம்மா, வீட்டில் தான் இருக்காங்க. காலையில அவங்களுக்கு சாப்பாடு மட்டும் செஞ்சு கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா, நான் கூட இங்கே கூட்டிட்டு வந்து கூட வச்சுக்கிறேன்.
சரிங்க அத்தை, மணி ஆயிருச்சு, அவங்கள கூட்டிட்டு போய் விடுவோம். நேரம் கட்ட நேரத்துல பிள்ளைய கூட்டிட்டு போய் உடம்பு சரியில்லாம போயிடும்.
ஆ சரிங்க மாப்பிள்ள, ஆ போலாம். சரிப்பா வாங்க, மணி ஆகி போச்சு, கிளம்புவீங்க.
ஆ சரிம்மா. சரிம்மா, பார்த்து பத்திரமா இருங்க. நாங்க போயிட்டு நாளைக்கு வந்துருவோம்.
ம் சரியா, நான் பார்த்துருக்கேன், நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா.
அத்தை எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்காதீங்க. பக்கத்துல அந்த அக்கா கிட்ட சொல்லிட்டேன், அவங்க வந்து பார்க்குறேன் நாங்க. ஆ
ஆ அதெல்லாம் நான் செஞ்சு கொடுத்துறேம்மா.
மா போயிட்டு வரேம்மா.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அன்பு பத்திரம், தனியெல்லாம் விட்டுறாதீங்க. கூட்டம்லாம் வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, பிள்ளைய தேட முடியாது.
ஆ அதெல்லாம் எங்கேயும் விட மாட்டேம்மா, கையில பிடிச்சிக்கிறோம்.
ம் சரி.
அம்மா அத்தைக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பாடாக்கி கொடுத்துருமா, கோச்சுக்காம.
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா. அப்புறம் பஸ்ஸில் போகிறது வாந்தி எதுவும் வரும், மாத்திரை ஒன்று வாங்கிக்கோங்க.
ஆ சரிம்மா.
ம் மணி ஆகி போச்சு, பார்த்து போயிட்டு வாங்க.
மா பாத்துருங்க, கதவெல்லாம் நல்லா பூட்டிக்கோங்க. யாரு ராத்திரியில கதவு தட்டினாலும் திறக்காதீங்க, உள்ளே இருங்க.
ம் சரியா, பார்த்து போயிட்டு வாங்க. ரெண்டு பிள்ளைங்களையும் தனியாகவே விட்டதில்லை, கையுக்குள்ளேயே எப்பயும் வச்சுக்கிட்டு ரெண்டும் போகிறத பார்க்க கஷ்டமாக இருக்குது. பத்திரமா போயிட்டு வரட்டும். எங்கே போகுதுங்க வருதுங்க, அதுங்களுக்கும் ஆசை இருக்கும்ல. அவங்க வீட்லேயும் எத்தனை நாளாக வர சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, போய் இருந்துட்டு வரட்டும்.
ஊர்ல இருக்கும்போது வாமா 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 போன மணி கணக்கா அடிச்சுக்கிட்டு இருந்தா. அப்ப தெரியல, இப்பதான் தெரியுது வீட்டு வேலை செய்யறதுக்கு பயந்துகிட்டு வாமா வாமான்றது. வந்ததுல இருந்து கை தொட்டு ஒரு வேலை செய்யறாளா? நம்ம வீட்லயே ஒரு வேலை செய்யறதில்ல, போற வீட்டுல போய் என்ன கஞ்சி வாங்க போறான்னு தெரியல.
அக்கா
வாமா, இந்த நேரத்துல எங்க கிளம்பிட்ட?
அக்கா குப்பம்மா அக்கா வீட்டில் அவங்க மகளுக்கு வளகாப்புல, அதனால பால் கேட்டிருந்தாங்க தயிர் போடுறதுக்கு, அதான் எடுத்துட்டு போறேன். பூ கட்டுறதுக்கு ஆள் வேணும்னு சொன்னாங்க, சீதாவை அனுப்பி விட்றீங்களா?
அவ வீட்லயே கை தொட்டு ஒரு வேலை செய்ய மாட்டா, அங்க வந்தா செய்ய போறா?
இல்லக்கா, பூ கட்ட ஆள் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க, வேலைக்கெல்லாம் ஆள் இருக்கு, அனுப்பி விட்றீங்களா, கேட்டு பார்க்குறீங்களா?
நான் சொன்னா கேட்க மாட்டா, நீயே கூப்பிடு வருவா.
சீதா, சீதா, ஏய் சீதா.
காதே கேட்காது, வீட்டுக்குள்ள இருந்து கூப்பிட்டாலும் கேட்காது, வெளியில இருந்து கூப்பிட்டாலும் கேட்காது. காது ரெண்டு அடைச்சிரும் போனை பாத்துக்கிட்டே. ஏன் வெளிய இருந்து வாள் வாள் கத்திக்கிட்டே இருப்ப? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ம் பாக்குறவங்க புள்ள நல்லா வேலை செய்து போலன்னு நினைப்பாங்க. நான் கூப்பிடல, அந்த புள்ள கூப்பிட்டது என்ன ஏதுன்னு கேளு. நீயா என்னடி இந்த நேரத்துல வந்திருக்க?
ஏ குப்பமாக்கா வீட்டில் அவங்க மகளுக்கு வ- வளகாப்புல, அதனால பூ கட்டுறதுக்கு ஆள் வேணும்னு கேட்டாங்க, அதான் பால் கொடுக்க போறேன். வரியா, போய் கட்டி கொடுத்துட்டு வருவோம்.
ஏ நான் எங்கடி வரேன், சலுப்பா இருக்கு. ஆமா, வீட்ல வேலை செய்யறதுக்கும் வலிக்கும், வெளியே போய் வேலை செய்யறதுக்கும் வலிக்கும். அடுத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி நேரத்துல வேலை செஞ்சு கொடுத்தா தான் உன் கல்யாணத்துக்கும் உன் அண்ணன் கல்யாணத்துக்கும் வந்து செய்வாங்க. நம்ம யார் வீட்டுக்கும் போக மாட்டோம். அடுத்தவங்க நம்ம வீட்டுக்கு வரணும்னா எப்படி? ஆனா உடனே நீ ஆரம்பிச்சிருவோமா, கம்முனு இருமா.
ஏ வாடி, நான் மட்டும் போய் தனியாக அவ்வளோ பூ கட்ட முடியாது.
ஷோ ஏண்டி நீ வேற.
கதிரோட அம்மா மாமியாரும் அங்கதான் இருக்காங்க.
என்னது?
அட எரும மாடு, இங்க வா.
என்ன?
கதிரோட அம்மா உன் மாமியார் அங்கதான் இருக்காங்க, வா.
ஆ சரிடி, போலாம். அம்மா போயிட்டு வந்துடுறேன். ஆ போயிட்டு வா. பூ கட்டி முடிச்சோனையும் கூப்பிடு, நான் வந்து கூட்டிட்டு வரேன். நீ கீது தனியா அங்க இருந்து வராத. ம் சரிம்மா. வீட்டில் ஒரு வேலை செய்யறதுக்கு தான் வலிக்கும். ஊரான் வீட்டில் போய் ஓடி ஓடி வேலை செய்வாங்க. இந்த பாத்திரத்தை இப்போ கழுவி வச்சுட்டா காலையில எந்திரிச்சு சமையல் வேலை மட்டும் இருக்கும். அதை முடிச்சுட்டு வேலை வெட்டி பார்க்கலாம். எங்க நமக்கு வாச்சதும் புள்ளையும் சரியில்லை பையனும் சரியில்லை. அம்மா வாங்கம்மா வாங்கம்மா, இவ்வளோ நேரம் ஆகி போச்சு, வருவீங்க வருவீங்கன்னு உக்காந்துக்கிட்டே இருந்தேன்.
அத்தை வண்டியை எங்க நிறுத்தட்டும்?
இந்த வீட்டுக்கிட்டே இடம் இருக்குப்பா, வாங்க. இந்த இந்த சைடில் வந்து நிறுத்துங்க வாங்க. உள்ள படிச்சுக்கிட்டு இருக்காமா, கூப்பிட்டா வந்துருவான். தம்பி ஏன் நீங்க மட்டும் அங்க நின்றுட்டு இருக்கீங்க? வண்டியை உள்ள நிறுத்துங்க, நீ எல்லாம் வீட்டுக்குள்ள வாங்கம்மா.
இல்லம்மா, எனக்கு நாளைக்கு வேலை, அதனாலதான் நான் இவங்களை விட்டுட்டு போலான்னு வந்தேன்.
வந்துட்டு போலாம்ல.
இல்லம்மா, அர்ஜென்ட் வேலை, தஞ்சாவூர் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு, அதான்.
சரிப்பா சரிப்பா, வாங்கம்மா உள்ள வாங்க.
ஏம்மா, நான் தான் நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல, இது அவரோட வீடுமா. நான் அண்ணி வீட்டில் இருந்துக்கிறேன்.
ஏண்டி அந்த மனுஷனுக்காக நீ வீட்டுக்கு வராம இருப்பியா?
ஏம்மா நான் வரலம்மா, பிடிக்கலன்னா விடுவேன். அண்ணியும் அன்பும் அங்கே இருக்கட்டும், நாங்கள் அங்கே இருக்கோம்.
என்ன மகா, அத்தை கூப்பிடுறாங்க, வா போவோம்.
இல்லை நீ, அது சரியா வராது. நீங்களும் பாப்பாவும் அங்கே இருங்க, நானும் அவரும் அங்கே இருக்கோம்.
என்னமோ போங்க, பெத்த பிள்ளைக்கு ஒரு வா சோறு போட முடியாத நிலைக்கு ஆளாக்கி போட்ட அந்த மனுஷன். சரிங்க, பார்த்து பத்திரம். அத்தைக்கு சாப்பாடுக்கு அம்மா கொடுத்துருவாங்க. நீங்க சீக்கிரமா போயிட்டு நேரமா வீட்டுக்கு வந்துருங்க. நாங்க எப்படியும் நாளைக்கு ராத்திரி வீட்டுக்கு வந்துருவோம்.
ம் சரிம்மா, நீ பாத்துரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் தாகிரா பானு மீனா. நீங்க நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.